என்ன இதெல்லாம் செய்தாங்க.
அந்த தண்ணீர் அங்க இருக்கு. அந்த தண்ணீர் அங்க நீங்கள் ஒரு சரி ஊத்தி பாருங்க, காகச்சமும் எவ்வளவு மண்டி இருக்குண்டு மக்கள் குடிக்கிற தண்ணி.
சரியான குழாய் இருக்காங்க. எத்தனையோ காசுகளை நீங்கள் போடுறீங்க லட்சக்கணக்காக.
எங்கேயாவது இந்த பேசின் ஒரு வாளி வச்சுக்கிறாங்களா? இல்ல.
எங்களோட குடும்ப வாழ்க்கையே இதால தான் நடந்தது. நாங்கள் முன்னேறினதுக்கு முக்கிய காரணம்
அவர் எங்களுக்கு வாகனம் பண்ணி தந்தவர், எங்களை கொடியாம செயலாளர் எங்களுக்கு வாகனத்தை பண்ணி தந்தவர். அரசாங்க உடைமைன்னு சொல்லி அப்படி
டொய்லெட் பேசினுக்கு கிடக்கு. ஊற்றே பாருங்க, இதுல இருந்து வார கிருமி எங்க வரும்? மரக்கறி தான் வந்து விழும்.
இல்லையண்டா மக்களாகிய நாங்கள் அவருக்கு ஒரு முடிவு கொண்டு எடுப்போம்.
அர்ஜுனா சார் ஒரு ஆளால இது செய்யலும், மற்ற எந்த அரசு வேலை செய்யறவங்க
ஒரு தரம் உதவாங்க கெட்ட
இந்த
நாங்கள் எல்லாம் வர்ற கஷ்டப்பட்ட சொல்லி
இந்த தீர்வை செய்ய முடியும். வேறு யாரையும் எடுத்து வச்சு கதைக்க முடியாது. பயப்படி நான் கதைக்கிறேன். 3 பேக் மரக்கறி இல்லை, அதெல்லாம் களவு போயிருக்கு.
நான் முடிய இந்த கடை துறக்க வந்தேன்.
செவ்வாய்க்கிழமை.
ஓ, செவ்வாய்க்கிழமை கடை துறக்க வர கடை துறக்க நான் போயிட்டு நான் வர எல்லாம் வெட்டி கொட்டி காலையில் நான் வரைக்கும் ஒரு 7 மணி அப்படி இருக்கும்.
காலையில் எத்தனை மணி சொல்ல?
ஆனால் அதுக்கு முன்னமே அவன் வந்து எல்லாம் வெட்டி கொட்டி கொண்டு நிற்கிறோம். அப்போ நாங்கள் கடையே என்னதுக்காண்டி வெட்டுங்க, என்ன பிரச்சனை, காரணம் என்ன? அங்கே சேர் சொன்னவர் நாங்கள் வெட்டுறோம். செயலாளர் போய் கதைங்கன்னு சொல்லி செயலாளர் போய் கதைக்க எனக்கு நேரம் இல்லை, நான் கடை துறக்க வந்தேன்னு சொல்லி எனக்கு வெட்ட வெட்ட நான் சொன்னேன். ஏன்னா கோவத்தில் நான் சொன்னேன், நாங்கள் வைக்கிறது நிழலுக்காண்டி தான் வச்சுனாங்க. நிழல் பிரச்சனைக்காக இந்த வெயில் நேரம் உங்களுக்கே தெரியும். இந்த வெயில் நேரம் இந்த கடையில் இந்த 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 வட்டாரம் முழு இதுக்கு ஃபுல்லாக இதில் இருக்கிறார்கள் ஃபுல்லாக இந்த வெயிலால் ஒரு பெரிய பெரிய பிரச்சனை. அப்போ நாங்கள் என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், இப்போதைக்கு வெட்ட வேணாம், நாங்கள் வெட்டி விடுறோம், கீழால் நாங்கள் பதிச்சு நாங்கள் வெட்டி விடுறோம், நீங்கள் வெட்ட வேண்டாம் சேலாட போய் கதைங்க, சேரோட போய் கதைங்கன்னு சொல்லி கொண்டிங்க. அப்போ நாங்கள் போய் அந்த நேரம் போய் கதைக்க உங்களுக்கு ஃபோன் எடுத்து உங்களுக்கு கதைக்க தெரியாது. சேரோட கேட்டு போட்டு வெட்ட வேணாம் உங்களுக்கு சொல்லி குமரன் இருக்க ஃபோன் சொல்ல நீங்கள் சேரோட கதைங்க சேரோட கதைங்கன்னு சொல்லி. அப்போ நான் பார்த்தேன், சரி பிரச்சனை வேண்டாம், நீங்கள் அடியோட மரத்தை வெட்டி விடுங்க. இப்போ நிழலுக்கு இல்லாத மரம் அப்புறம் என்னத்துக்கு எங்களுக்கு இந்த மரம், நீங்கள் அடியோட வெட்டி விடுங்கன்னு சொல்ல மஸ்கூட்டின்னு சொல்லிக்கணும். நான் என்ன, நான் இப்போ 5-6 வருஷமாக நாங்கள் இந்த 4-5 வருஷமாக நான் கடை நடத்தி கொண்டு இருக்கேன். ஒரு நாளே நான் மஸ்கூட்டி வந்ததை காணல. உங்களுடைய ஆக்கள்லாம் கடைக்காரர் தான் சொல்லி நான் மஸ்கூட்டி வந்தேன்னு சொல்லி, ஆனால் அவங்க ஒருத்தருமே சொல்லல. இவன் சாட்டை இந்த சாட்டை வச்சு இந்த மரம் முழுக்களையும் வெட்டிக்கணும். இனி நேற்று இரவு வந்து இதை வெட்டிக்கணும். உங்களுக்கு மிச்சம் போலீஸ் வெட்ட வேணாம்னு சொல்லியும் அதை வந்து இதை வெட்டி இருக்கணும், இதை வெட்டி இருக்கணும். உங்களுக்கு தேவை இப்படியே வர இப்போ இப்போ ஃபோன் பண்ணி தான் எனக்கு தெரியும் மிச்சத்தையும் வெட்டி போட்டாங்கன்னு சொல்லி. அப்போ இதுக்குரிய வழியை நீங்கள் என்ன செய்திடணும்னு சொல்லி எங்களுக்கு செய்திடணும். மற்ற நான் 2-3 இடத்தை போய் கதைச்சினான். கதைக்காகவே சொல்லினோம், நாங்கள் சொல்லல நாங்கள் சொல்லலன்னு சொல்லினோம். அப்போ இப்போ என்ன நான் செயலாளர்கிட்ட கதைக்கு கேட்டான், இதை வெட்ட வேணாம் இப்போ வெட்ட வேணாம்னு சொன்னான்.
எந்த இடம்?
அவர் அதை கேட்கல. அது அங்கே என்ன சந்தை கிளீனாக இருக்கணுமா, சந்தைக்காண்டி தான் நாங்கள் வெட்டுறோம்னு சொல்லினோம். அப்போ நான் சொன்னேன், இப்போ வெட்ட வேணாம், வெயில் நேரம் பார்த்து இப்போ வெட்டுறீர்கள் வெட்டாதீங்கன்னு சொன்னேன். அந்த அவர் குமரனுக்கு அடிக்கடி சொன்னான், நான் ஃபோன் எடுக்க நீங்கள் சேடாதீங்க சேடாதீங்கன்னு சொல்லி கொண்டே நிற்கிறார் அவர். மற்ற இது
வியாபாரிகளுக்கு விடுறதுக்கு ஒரு பானம் விடுறதுக்கு ஒரு நாள் இல்லை.
மற்றது சைக்கிள் பார்க் இல்லை,
இல்லை, இதே செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணிக்கு, காலையில் செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணிக்கு இந்த மரம் வெட்டப்பட்டது. இந்த மரம் வெட்டப்பட்டால் இது சந்தை இடிச்சு காட்டி இது போக்குவரத்து, இந்த எங்களுக்கு ஒரு போக்கு சனம் வந்து சாமான் கொள்ளணும் செய்கிறக்கோ இல்லை வாகனம் வரக்கோ இதுதான் பார்க்கிங் மாதிரி. இந்த பார்க்கிங்கில் இந்த மரத்தையும் இவ்வளோ கொப்பையும் காலையில் 6 மணிக்கு வெட்டினால் இந்த வார மக்கள் என்னத்தை செய்யலும், வார மக்கள் என்ன செய்யணும்? அப்போ நாங்கள் அவருக்கு வேலை செய்கிற ஆட்களுக்கு சொன்னோம், இந்த மரத்தை இன்ன டைம் காலையில் வெட்ட வேண்டாம், இது கண்ட உரிய படம் பின்னர் என்ன 3 மணிக்கு வெட்ட. அவர் சந்தைக்கு பொறுப்பு அவர் இருந்தாக்கி இப்போ அவருக்கு சொன்னோம். அவர் எங்களை கதையை செவி மடுக்கிறாரே இல்லை, செவி மடுக்கிறாரே இல்லை.
கொடியாமத்துல ஒரு ஒழுங்கான சைக்கிள் பார்க் இல்லை.
அப்போ இதே டைமில் இந்த பாதையை பிளாக் பண்ணி டிராக்டர் பொட்டியோட டிராக்டர் வந்து ஒரு வாகனம் உள்ளுக்கு வந்தார்கள் வெளியில் போயிடலாம், வெளியில் வந்தார்கள் உள்ளுக்கு வெளியில. அப்படி ஒரு பிரதேச இருந்து எந்த ஒரு சட்டமும் அப்படி சொல்லாது. காலையில் வந்து இந்த சந்தைக்குள்ளே மக்களை பெறாமல் டிஸ்டர்ப் பண்ணுறவங்களுக்கு அந்த ஒரு பிரதேச எந்த ஒரு அவர் எங்களோட பிரதேச செயலாளருக்கு அப்படி ஒரு முடிவை ஒரு வேலை அறக்கவர் ஆன இடையிலாது.
இந்த மரம் வெட்டுறதுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை? மரம் என்னத்துக்காக வெட்டினாங்க?
அடுத்த கட்டமாக நாங்கள் சொன்னோம், எல்லா ஒட்டுமொத்த வியாபாரிகளும் ஒட்டுமொத்தமாக சொன்னோம், இந்த மரத்தை என்னத்துக்காண்டி வெட்டுறீங்க?
என்ன காரணம்? அது வேறு காரணம் என்ன காரணத்துக்கு
இந்த கட்டடத்தை வீடியோ எடுத்து பாருங்க, இந்த கட்டடத்தை பாருங்க, இந்த சந்தை இடிஞ்சு கொட்டப்படுது, இந்த சந்தை இடிஞ்சு.
வியாபாரத்தை வெட்டி என்ன காரணம்?
அவர் சொன்னார், முதல் எங்களுக்கு சொன்ன வார்த்தை இது இருக்கிறாலே ஓடு கறக்குது என்று சொன்னார்.
அந்த ஓட்டு பாருங்க எப்படி இருக்கு.
இந்த ஓடு கறக்குன்னு சொன்னார். இந்த சந்தை இந்த கட்டடத்தை பாருங்க, கட்டடம் மேல பகுதியை பாருங்க, இந்த சந்தைக்கு இந்த மரம் இந்த இடைஞ்சு சரியா.
இறங்கு வாயுதம்னு சொல்லி வெட்டுறேன்னா என்ன கதை இது?
நாங்கள் மரக்கறி இந்த எல்லாம்.
அடுத்த கட்டமாக நாங்கள் சொன்னோம், இந்த மரத்தை நீங்கள் வெட்டுறது சரி, மக்களுக்கு இடையூறு கொடுக்குற மரங்களை மர கொப்புகளை கீழே வாரதுகளை பதிச்சு கீழே இருந்து வெட்டி போட்டு மேலே நீங்கள் விடுங்க.
ஒரு 5 நிமிஷம் வந்து செயலாளர் அவன் ஆட்கள் வந்து கடையடியில நின்று சொல்லுங்க தெரியும்.
ஒரு குழந்தை புள்ளியோட வார புள்ள ஒரு கெட்பனிதார் வந்த உடனே இந்த இதில் இந்த இணர் மரத்தில் இந்த வெயில் காலம் இருந்துதான் பார். நாங்கள் சொல்ல மாட்டோம் சொல்லி பார்த்தோம், சரி வரையில். பிறகு அவர் ஒரு 6 மணிக்கு ஸ்டார்ட் ஆக்கினது ஒரு 8, 8:30 அவர் இதை முடிச்சு போட்டு அப்போ நாங்கள் சொல்ல அவர் சொன்னார், இல்லை நாங்கள் செய்வோம். அவர் சொன்னார், இந்த சந்தைக்கு பொறுப்பான சொன்னார், நாங்கள் செய்வோம்.
விடிய காலமா வெள்ளனை வந்து இந்த கடையை திறந்து செய்த வேலை இது.
சரி, பிறகு 11 மணி 12 மணிக்கு வந்தார்.
அந்த எவ்வளவு நட்டம் அவருக்கு தெரியாது, குமரன் அவருக்கு தெரியாது. நான் சொல்றேன் கடை திறக்க போறேன், கடை திறக்க போறேன், கடை வாசல்ல வந்து எல்லாம் கொட்டி வெட்டி கொட்டி கிடக்கு கையளவுக்குள்ள.
அப்போ நாங்கள் ஒட்டும எல்லா வியாபாரியமாக குழம்பிட்டோம். எல்லா வியாபாரியும் நாங்கள் குழம்பிட்டோம். குழம்பின உடனே இவ சொன்னாங்களே, ஒரு எல்லா வியாபாரம் சொன்னால் இந்த மரத்தை வெட்ட விட வேண்டாம். அப்போ நாங்கள் ஒட்டுமொத்த வியாபாரிகளும் இந்த தேங்காய் கடை வியாபாரி, இந்த பக்கத்து காய் கடை எல்லாருமே வந்து சொன்னோம் மரத்தை வெட்ட வேண்டாம். அவர் சொன்னார், எங்களே 50 பேர் ஒட்டுமொத்தம் சந்தைக்கு வியாபாரம் செய்ய வர்த்தகர்கள் வந்து சொன்ன போது அவருக்கு சொல்ல அவர் சொன்னார், என்னோட நான் சொன்ன வெட்ட வேண்டாம், இல்லை நான் வெட்டுவேன் என்று சொன்னார். அவர் சொன்னார், அவர் எட்ட கதை அவர்கிட்ட சந்தை குமணன் என்றவர் அவர்கிட்ட கதை நான் கொடியா சந்தை தான் விலக்கி வண்டி வச்சுக்கிறேன், தந்த சொந்த சந்தை மாதிரி தான் தான் சொந்தமாக வண்டி வச்சுக்கிறேன், தனக்கு கீழே தான் எங்களை இயங்கணும் என்று செயலாளர் இல்லை, செயலாளர் வந்து எங்களுக்கு ஒரு பதில் சொல்ல இல்லை. அப்போ அவர் சொன்னார், 50 பேரும் நாங்கள் கூடி நிற்க செயலாளர் வந்து எங்களோட கதைக்கணுமா, இல்லை செயலாளர் நாங்கள் 50-100 பேர் அங்கே போகணுமோ, யார் பேர் போகணும்? செயலாளர் எங்களோட அதே டைமில் எங்களை குறையாமல் போலீஸ் நிலையத்திலேருந்து செக்ரட்டரி ஓஐசி ரபிக்காரர் எல்லாம் வந்து சொன்னால் இந்த மரத்தை யார் வெட்ட சொன்ன உங்களுக்கு வெட்டினதே ஏற்றுங்க, வெட்டினோடத்தை ஏற்றுங்க, வெட்டக்கூடாது, வெட்டக்கூடாது, திரும்ப நீங்கள் வெட்டக்கூடாது, இந்த வெயில் காலம் மரத்தை நீங்கள் இப்படி அழிக்கக்கூடாது, வெட்டினே ஏற்றுங்க ரெண்டாள். அவர் அதுக்கு பிறகு எங்களுக்கு சொன்ன வேலை தான் இந்த மரத்தை அடிக்கூட தரைப்பன் அடிக்கூட பிறகு நிலப்பாட்டில் தான் ராத்திரி 11 மணிக்கு, இரவு 11 மணிக்கு இந்த சந்தை என்று 8 மணிக்கு கேட் பூட்டப்படும்.
சரி, 8 மணிக்கு கேட் பூட்டப்படும். 11 மணிக்கு வந்து தான் இந்த சந்தையில் உள்ள மரங்களை அவை வெட்டி இருக்கிறோம். இதை சொன்னால் தனிப்பட்ட செயற்பாடு மாதிரி எங்களோட செயலாளரும் இந்த சந்தை பொறுப்பான குமணன் என்றவரும் செயற்பட்டிருக்கிறேன். இதுக்கு நீங்கள் தகுந்த நடவடிக்கை எடுத்து தரணும். இந்த கொடியா சந்தை தகுந்த நடவடிக்கை எங்களை மக்களுக்கு நீங்கள் தகுந்த நடவடிக்கை நீங்கள் எங்களுக்கு தரணும். இதைத்தான் மிக தாழ்மையுடன் உங்களை கேட்டுக்கொள்வேன்.
மற்ற என்னன்னு சொன்னா என்ன காரணம் இந்த மரம் வெட்டுறதுக்கு மஸ்கூட்டி என்று சாட்டி நம்ம. ஆனா இங்க ஒரு மஸ்கூட்டியும் ஒருத்தருக்கும் கிடைக்கல. இவ்வளவு சனம் இருக்கு, இவ்வளவு பேர் வந்து போயினும் ஒரு மஸ்கூட்டி கூட ஒருத்தருக்கும் கிடைக்கல. ஏதாவது கீழே தொங்கினாலும் தெரியும், மஸ்கூட்டி தொங்கினாலும் தெரியும். மஸ்கூட்டி என்று சொன்னாங்க குமரன் தான் எங்களுக்கு சொன்னார், மஸ்கூட்டி என்று சொல்லி தான் வெட்டுறோம்னு சொல்லி. நான் என்ன இன்னும் யார் உங்களுக்கு சொன்னா இங்க இருந்தா தகவல் வந்தேன்னா எங்களை தகவல் வந்த ஆக்களை காட்டும், யார் வந்தது உங்களுக்கு? அப்படி ஒரு தரமையை செய்ய மாட்டோம். என்னன்னு சொன்னா இந்த நிழல் சரியான நிழல் இது என்ன, இந்த மரத்தை எவ்வளவு சனம் வந்து வயசு போன ஆக்களை நாம் வந்து இதில் தங்கி நின்று சாமான் பண்ணி கொண்டு போற மரக்கறிகள். அப்படியான இந்த இடத்தை என்ன காரணத்துக்காண்டி வெட்டினவன் இவன் ஏதோ ஒரு மனஸ்தாபத்தை வச்சு தான் இந்த வேலையெல்லாம் செய்யணும்.
இல்லை, அது மக்களை எங்களை வியாபாரிகள் மரக்கறி வியாபாரிகளை பழிவென்ற நோக்கத்தோடு தான் எங்களோட செயலாளர் என்னென்ன செயலாளர் இந்த ஒரு கட்டிடத்தை, இந்த கட்டிடம் மரக்கறி வியாபாரிகளுக்கு கண்டு கட்டப்பட்ட கட்டிடம். இந்த கட்டிடத்தை மரக்கறி வியாபாரி கண்டுதாங்க. இந்த கட்டிடத்தில் மரக்கறி வியாபாரிகள் வியாபாரம் செய்யலாமா? 32 5 வியாபாரிகளும் வியாபாரம் செய்யலாமா? இந்த கட்டிடத்துக்குள்ள பார பொதுமக்கள் இல்லை ஒரு குழந்தை பிள்ளைய கற்பித்தார்கள் இந்த கட்டிடத்துக்குள்ள ஏறி எப்படி வியாபாரிகள் வியாபாரம் செய்ய முடியும் என்றதை நீங்கள் வடிவாக திட்டம் வடிவாக படம் எடுத்து காட்டுங்க இல்லை உலக நாடுகளுக்கு. இது எங்கட பிரதேச இந்த கட்டடம் கட்டல, வேர்ல்ட் பேர்ட் நிறுவனம் தான் இந்த கட்டடத்தை கட்டி கொடுக்குறாங்க.
கட்ட வலிக்கிற மற்ற இதை கட்ட உங்களோட
இதே டைமில் வேர்ல்ட் பேர்ட் நிறுவனத்தின் கட்டின பொறுப்பதிகாரி வரும்போது எனக்கு சொன்ன வார்த்தை செயலாளர், நீங்கள் ஒரு வார்த்தையாக திருப்பி கதைக்கக்கூடாது, அதை கேட்கறதுக்கு மட்டும் ஓமண்டதை மட்டும் சொல்லுங்க. என்னத்துக்காண்டி ஓமண்டு சொல்லுங்க, தண்ணியில் புள்ளைய நாங்கள் என்ன சொன்னால் செயலாண்ட முறையில் அவ கேட்கறதுக்கு ஓமண்ட காரணத்தை கொடுத்தாலே எங்களை இந்த வியாபாரம் வியாபாரிகள் என்னோட குழம்பினர். நான் சொன்னேன்னு சொன்னால் எங்களுக்கு பிரதேச எங்களை பெரியவர் இருக்கிற அவற்றுக்கு நாங்கள் அதை சொன்னால் கட்டுப்பட வேணும். இதே டைமில் இந்த தேங்காய் கடையில் பிடுங்கப்பட்ட 8 தூண் கிடங்கு தோண்டி புதைக்கப்பட்டது. அந்த தூண் ஒரு மக்களுக்கு பார்வை ஒரு பாவனை கொடுக்க 8 தூணும் இந்த கிடங்கு தோண்டி இதில் புதைக்க. நீங்கள் இப்போ நாங்கள் உங்களுக்கு கிண்டி காட்டுவோம்.
அந்த கட்டுறதை அத்திவாரத்தை கிண்டி பாருங்க.
8 தூணும் இதில் கிடங்கு தோண்டி தாட்டு கிடக்கு.
சரி, அங்கால டெம்பரியா போட்ட அந்த கட்டுறதை அத்திவாரத்தை கிண்டி பாருங்க. அத்திவாரம் இருக்கும் சும்மா கிண்டி விழாத்துல கிண்டி போட்டு அடுத்த கல்லை வச்சு கட்டி போட்டு அத்திவாரம் போட்டு கிண்டி பாருங்க. ஒரு அடி வெட்டி பாருங்க, சொல்ல வேண்டாம் அந்த கட்டுறதை.
எங்களை தென்மராட்சியை பொறுத்தவரை தென்மராட்சி சந்தையில் உள்ள வருமானம் எந்த ஒரு சந்தையிலும் பெறாது.
எங்களை பேர் காட்டக்கூடாது.
இந்த சந்தையில் உள்ள வருமானம் என்ற மக்களுக்கு
பாத்ரூம் இந்த
அதை விட இந்த ஓடு வந்து விழுந்தால் ஆரோ ஒரு பொதுமக்கள் தான் சாக போகுது.
எவ்வளவோ வருமானம் அரசாங்கத்துக்கு கிடைக்கப்படும்.
தலையில் ஒழுங்கா விழுந்தா அந்த சீட்டு வந்து உடைஞ்சு போய் கிடக்கு.
இந்த மரத்தை வெட்டினவங்க அந்த பாத்ரூம் கிடக்கிற நிலையை பாக்கணும்.
சொன்னால் அது விளாட்டுக்கும், அது விளாட்டும் பார்ப்போம் பேந்து.
பாத்ரூம் போகுது இல்ல, வெளியில போகுது இல்ல. டொய்லெட்டுக்கு போனா டொய்லெட் வெளியில போகுது இல்ல. அதுகளை பாக்கணும் இல்ல. வந்து நின்று இந்த மரத்தை வெட்டி கொண்டு போய் பாருங்க.
இந்த தண்ணி நீங்கள் ஒரு உதாரணம் பண்ண வீடியோ கார உங்க தண்ணி டேங்கர் திறந்து பாருங்க.
அந்த அதுகளுக்கு போய் வீடியோ பிடிச்சோன்னு போங்க. அந்த பாத்ரூம் வீடியோ பிடிச்சோன்னு போங்க.
6 மாசம் மக்களுக்கு குடி தண்ணி 6 மாசம் அந்த தண்ணி டேங்கர் இருக்கு.
பாத்ரூம் வீடியோ
அந்த தண்ணி டேங்க நீங்கள் ஒரு சரி ஊத்தி பாருங்க, காகச்சமும் எவ்வளவு மண்டி இருக்குண்டு மக்கள் குடிக்கிற தண்ணி, மக்கள் குடிக்கிற தண்ணி அதே ஒருக்கா நீங்க திறந்து பாருங்க.
தேவையான இந்த டொய்லெட்டை போய் பாருங்க. இந்த டொய்லெட்டை போய் பாருங்க. ஆனா தேவையான இந்த டொய்லெட்டை போய் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லின்றது.
அது ஒரு நீங்கள் எடுங்க அப்புறம் எடுத்து போட்டு போடுங்க. இதுக்கெல்லாம் மார்க்கெட்டு மரக்கறி வியாபாரம், டொய்லெட் அங்கால கழுவுற இல்லை, ஒன்றும் இல்லை.
மற்ற எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. இந்த மரம் வெட்டினது என்ன காரணம், யார் என்ன பிரச்சனைக்கு வெட்டின வேண்டியது எங்களுக்கு தெரியும்.
டொய்லெட் பேசினுக்கு நிறைஞ்சு இருக்கு. அதுல இருந்து இலியான் வந்து எங்கே இருக்கும்?
இது தெரியாம இதுக்கு இந்த இந்த சந்தையில இந்த இவ்வளோ நிழல் மர நிழலை வெட்டினது காரணம் என்னன்னு தெரியும் உங்களுக்கு.
மரக்கறியில் ஒரு பழம் இல்லை. ஜிஹெச்சே வந்து என்ன சொல்றாரு? நல்ல கதையில் சொல்றாங்க.
இது வெட்டினது காரணம் யார் சொன்னது, எப்படி சொன்னது, என்ன பிரச்சனைன்றது எங்களுக்கு தெரியும்.
அதே மட்டும் எடுக்கணும், இந்த மரத்தை மட்டும் எடுக்கணும்.
அங்க பாருங்க அண்ணா, அங்க பாருங்க, அங்க பாருங்க, மரத்தை வெட்டி வீடியெல்லாம் நெளிச்சு என்ன வேலை செய்து வச்சுக்காங்க.
அதை என்னது பேருந்து விடணும்.
கடையை பாருங்க, கடையை இருக்கா பாருங்க, நீங்க எப்படி என்ன வேலை செய்து வச்சு.
உங்களா மரம் மட்டும் நீங்கள் அந்த மரத்தை மட்டுங்க சேர்ந்து அதை விட வேண்டாம், அதை மட்டுங்க. மெக்காரத்தில் வெட்டி போடு. இதில் யோசிச்சு பாருங்க, ஒரு 4 மரக்கறி ஒன்று வந்து இதில் வைக்கிறோம்.
மற்ற ஒரு மனுஷன் விடிய வெள்ளன கடை துறக்க வந்தது. கடை துறக்க வரைக்கும் நீங்கள் மரங்களை வெட்டி அண்டே நான் கடை துறக்க இல்லையா?
இந்த வெயிலுக்கு மரக்கறி வச்சா என்ன செய்யும்?
எவ்வளவு நட்டம், எவ்வளவு செக்கி பிரச்சனை எங்களுக்கு இருக்கணும் அவங்களுக்கு தெரியுமா?
என்ன செய்யும்? இல்லை, நீங்கள் அதை யோசிச்சு பாருங்க. இந்த வெட்டையில ஒன்று மரக்கறி வச்சா இந்த வெயிலுக்கு என்னதான் செய்யும்?
மற்ற கொடியா பிளேஸ்ன்றது எங்களுக்கு ஒரு கூட்டம் வைக்கிறதோ தாங்களா முடிவெடுத்து தாங்களா கட்டி
நாங்களாம் எடுக்கிற முடியும்.
இல்ல மற்ற இந்த கட்டுறம்
போட்டு மக்களை போய் அதுக்குள்ள மக்களை போய் அதுக்குள்ள திணிக்கப்பட்டு அதை நாங்கள் எங்களோட ஆலோசிக்கணும், வியாபாரிகளோட என்னென்னு சொன்னால் இந்த கொடியா சந்தையில் வார வருமானம் மக்களால் நான் ஒரு கஷ்ட ஒரு விவசாயி தான் தோட்டம் செய்து இந்த கொடியா சந்தையில் கொண்டு மரக்கறிகள் வைக்க, அப்போ விவசாயிகள் வித்த வரியை கொண்டு தான் கொடியா பிரதேச காசு மக்களை கொண்டு கொஞ்சம் அபிப்பிராயம் கேட்டு தான் இந்த கட்டடங்களை கட்டியிருக்கோம்.
இந்த கட்டுறம் கட்ட
சும்மா அவர் கட்டி செயலாளருக்கு நாங்கள் பயந்து வாழ அப்படி இருக்கக்கூடாது. செயலாளர் கட்டி போட்டு எங்களை பாதுகா இரண்டு சொன்னால் நாங்கள் இருக்கலாமா? இருக்கலாத. எங்களுக்கு ஏற்ற இது நம்ம சுவாத்தியம் பண்ணணும், வியாபாரம் செய்யக்கூடிய இது நிலப்பாடு இருக்கணும். இல்லை சாவச்சேரி சந்தை கட்டி இருக்கு, நீங்கள் பாருங்க, எல்லாரும் பார்த்துருப்பீங்க எப்படி கட்டி இருக்காண்டு.
அதான் மார்க்கெட்.
வெட்டி முடிஞ்சதா?
இது என்ன இது கட்டிக்கிற கோழி கூடலாம்
வெட்டி முடிஞ்சதா போலீஸ்காரன் வந்து சொன்னோம், இனி வெட்ட வேண்டாம்னு சொன்னோம்.
இது எங்களை மற்ற இதுவும் ஒரு காசு சொல்கிறேன், நீங்கள் ஒரு மொத்த வியாபாரிகள் இல்லை, சில்லறை வியாபாரிகள் தான்.
அப்படி 11 மணி, 11 மணி 10 மணிக்கு பிறகு வந்து வெட்டினோம். சந்தைக்குள்ள இன்னொரு வேட்டினம் அவர் இந்த சந்தைக்குள்ள எங்களோட சாமான் எதுவும் களவு போனா அவைய பொறுப்பு.
உங்களுக்கு அளவான சாமானை மட்டும் சந்தையில் எடுங்கோ. உங்களால் இங்கே சந்தைக்குள்ளே வைக்கல, உங்களுக்கு அளவான சாமான் மற்ற சாமானை நீங்கள் வெளியில் வேறு ஏதாவது வாடகை வேறு ஏதாவது இதை எடுத்து வாடகைக்கு விடுங்கோ. என்னன்னு சொன்னால் கொடியா சந்தையை பொறுத்தவரை ஒரு நாளைக்கு 20,000 கிலோ மரக்கறி இங்கே வரும் கொடியா சந்தை. அதை நாங்கள் வாடிக்கையாளர் இருந்தால் அதை நாங்கள் கொள்ளனம செய்யத்தான் வேணும். அதை வைக்கிறதுக்கு எங்களுக்கு நிலம் வேணும்.
சந்தை கட்டக்க வர்த்தகரை கூப்பிட்டு
அதை வைக்கலாண்டு அவர் சொல்லிடாது,
ஒரு லோட்டு பூசணிக்காய்
கேட்கணும், என்ன
அவர்
வருதுன்னா,
மாதிரி சந்தை கட்டணும்,
வைக்கலான்னு சொல்லிடாது. அதை
இல்லை, ஒரு லோட்டு பூசணிக்காய்
எப்படி மரக்கறி சந்தை
நாங்கள்
வருது எங்களுக்கு என்ன
கட்டணும்ன்றது தெரியும்.
வரி கட்டித்தான்
சும்மா
நாங்கள் எங்கே
எடுக்கிறோம்.
கட்டி விடுங்க.
வைக்கிறோம்?
ஆயுர்வேத வந்திருக்காங்க,
நாங்கள் வரி கட்டலாம், இடவாடை கட்டலாம், எல்லாம் கட்டித்தான். அதை வைக்கலாண்டவர் இந்த ஒரு இதுன்னு சொல்லி எங்களுக்கு அப்படியான முடிவு வச்சு திடீர் முடிவு சொன்னார். திடீரென வருவார், இது திடீரென வருவார், திடீரென கடிதம் எழுதுவார். இதில் ஒருக்கா எழுதி எழுதலாம், இங்கே கொடியாந்த சைக்கிள் பார்க்கிங் இல்லை, இதில் எழுதி நோட்டீஸ் ஓட்டினார். இதில் வாகனங்கள் விட்டால் பறிமுதல் அரசாங்க உடைமை. அரசாங்க உடைமை என்று அவர் எங்களுக்கு வாகனம் பண்ணி தந்தவர். எங்களை கொடியாம செயலாளர் எங்களுக்கு வாகனத்தை பண்ணி தந்தவர்.
நீங்க ஒரு தோட்டக்காரனா இருந்தா ஒரு லோட்டு பூசணிக்காய்,
அரசாங்க உடைமை என்று சொல்லி தான் அப்படி எழுதி விடுறார்.
ரூபன் ஒரு கஷ்டப்பட்டவன் தோட்டம் செய்து ஒரு லோட்டு பூசணிக்காய் கொண்டு வரான், அவனை காசு எல்லாம் கொண்டு வரான் விற்கிறாக்கு.
அரச உடைமையாக்கப்படும். இங்க கொடியா சந்தைக்கு எங்கேயும் ஒரு சைக்கிள் பார்க்கிங் இருக்கா?
அப்படி கொண்டு வந்தால் நாங்கள் எடுத்து போட்டு இங்கே வைக்கல, மேலே வைக்கலன்னா மிச்ச சாமான் எங்கே வைக்கிறோம்?
தேவனா எங்க தேவனா தேவனா ஓடியா ஓடியா நீங்க இவர் கதை பண்ணல.
நாங்களும் இங்கே ரோட்லேயே அவன்கிட்ட போடுறது என்ன நியாயம்?
நாங்கள் ஆரம்பத்திலே இங்கே நீண்ட காலமாக தொழில் கொண்டு வரபடியால் 18 என்ன சந்தைன்ற பெறுமதி இப்போ டெண்டருக்கு விட துவங்குறப்ப நிறைய மாற்றம் வந்துட்டு 2 கோடியை தாண்டி தான் இந்த சந்தை பிடிக்கின. இந்த முறை 2025ஆம் ஆண்டு டெண்டர் எழுதி கிடக்கு சைக்கிள் பாக்குக்கு சாதாரண புதுச்ச என்ன காலால் உழக்கிற சைக்கிள்லேருந்து லொரி விடுறதுக்கும் சைக்கிள் பாக்கியில் போய் வேணும்னா நீங்கள் அதை எடுத்துக்கொண்டு போங்க, டிக்கெட் அடித்து கொடுத்துக்கிடாக்கு. இங்கே அப்படி ஒரு வாகனம் வேறு இடம் இருக்கா, சைக்கிள் பாக்கி இருக்கா? நீங்கள் விடிய காலையிலே அந்த உற்பத்தி பொருள் பார அந்த காலிகள் கேட்ட வந்து ஒரு 10 நிமிஷம் நின்றா தெரியும் அதில் இடையூறு எவ்வளவு இடைஞ்சல் வருதுண்டு, எத்தனை பேர் சைக்கிள் சிக்கன் கிளாஸ் உடையிறதும் சைக்கிள் நாளி உடையிறதும் அப்படியான இப்படியான நடைமுறை தான் இங்கே நடந்தது. மற்றது எங்களுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை, இந்த சந்தையை திரும்ப ஏகப்பட்ட நிதி வருதுண்டு எங்களை கூப்பிட்டு கூட்டம் வச்சு இந்த நிதியை இதுக்கு பயன்படுத்த போகிறோம், சந்தையை ஒன்று கட்ட போகிறோம்னு சொன்னவருடைய சந்தையின் அமைவிடம் எப்படி எப்படி கட்டணும் நாங்கள் அன்றைக்கும் போய் பார்க்குறோம். சாவச்சேரி சந்தையை பார்க்க எங்களுக்கு பிராண்மையாக கிடக்கு. ஏனென்றால் நாங்களுக்கு 30-35 வருஷம் வேலை வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த சந்தையின் அமைவிடம் அப்படி சிறப்பாக இருக்குது. சரியோ, எந்த பக்கத்தாலும் எப்படியும் வாகனம் போகலாம், எந்த பக்கத்தாலும் எல்லாம் எந்த பக்கத்தாலும் ஜனம் போய் 3-4 கேட்டு இருக்கு. நீங்கள் சாவச்சேரி போய் பாருங்க, 5 கேட்டும் என்ன மாதிரி பயன்படுத்திட்டு இருக்கு. இங்கே பாருங்க, ஒரு மூடு விழாவான சந்தை. இந்த சந்தை மாகாண சபை உள்ளூராட்சி ஆணையாளர் வந்து எங்களை கூப்பிட்டு இருக்கா மீட்டிங் வைக்க சொன்னவ, கொடிகாம சந்தை அமைந்த இடம் மாதிரி தென்மராட்சியில் எங்கேயும் ஒரு சந்தை அமைய இல்லை, வலிகாமத்திலோ தென்மராட்சி என்றால் அப்படி ஒரு சென்றான இடம். பருத்திர வடமராட்சியை உள்ளடக்கப்பட்டது. இங்கே வெளி மாவட்டங்களிலிருந்து வார சாமான் இந்த சந்தையை நிறைய பழுதாக்கி போட்டின. சந்தைன்ற வருவாயை குறைக்கிறது ஒரு பக்கம், வருவாயை குறைக்கிறது பிரதேச சபைக்கு நட்டமோ லாபமோ எங்களுக்கு தெரியாது. இப்போ என்ன பிரச்சனை என்றால் இங்கே கொண்டு வர உற்பத்தி பொருள் நிறைய வேறு சந்தையே போகுது. என்ன காரணம்னா நாங்கள் அளவுக்கு அதிகமாக கொள்வனை செய்யலாம் கிடக்கு, வைக்க இடம் இல்லை. மற்ற எங்களுக்கு வந்து ஒரு இந்த சந்தை பாருங்க, இல்லை இந்த போட்டையும் எடுத்து கொண்டு போங்க. ஐரோப்பிய ஒன்றியத்தையால் அந்த நிதி ஒதுக்கப்பட்டு உலக வங்கத்தினால அந்த உங்கள் அந்த போட்டை அதில் பணம் எடுத்து கொண்டு போங்க, அதை கட்டி போட்டும்
எங்களுக்கு இந்த மரக்கறி மார்க்கெட் ஒன்று ஒன்று தந்திருக்கீங்க. நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் அந்த போட்டோட தெரியும், அங்கால மாட்டிறைச்சி கடை இருக்குது, மாட்டிறைச்சி கடை இருக்குது, அங்கால கோழி கடை இருக்குது, அங்கால ஆடு மீன் கடை இருக்குது.
ஓ
இவ்வளவு எச்சங்களையும் அந்த அந்த இதுக்குள்ள தான் அங்கால டொய்லெட்.
இவ்வளோ அதான் அந்த இடத்துல அவங்கள சந்தை
அந்த சந்தை எங்களுக்கு ஒரு மரக்கறி மார்க்கெட்டு எப்படி எங்களுக்கு அதை அமைச்சு தந்ததுன்றதை நீங்கள் பாருங்க.
இந்த சந்தையை மாற்றி அமைச்சிருக்கலாம். இந்த கட்டிடத்தை மாற்றி அமைச்சிருந்தா சிறப்பாக இருக்கும்.
எங்களை சந்தை எப்படி அமைச்சு தந்த மற்ற டொய்லெட் இருக்குது. அதில் அதே கட்டத்தில் அந்த என்ன சொன்னால் ஒரு 10 மணி என்று சொன்னால் மாட்டிறைச்சி கடை, ஆட்டிறைச்சி கடை, மாடு ஆடு எல்லாம் கொண்டு வந்து கோழி நாய் வச்சிருக்கு. ஒரு குருமாரோ ஐயர் மாரோ அது அந்த அதுக்குள்ளே வந்து இப்படி மரக்கறி வேண்டேலும் யார் வேண்டேலும் அந்த மரக்கறி எங்களை மரக்கறி கடைக்காரர் போனால் யார் வேண்டேலும்.
அதோட டொய்லெட்டு விளக்கு கிடந்து.
அப்போ பிரதேச சபையில் சந்தையை கூட்டி துறைச்சி துப்புரவாக்குற கண்டு ஊழியர் இருக்கீங்க மாத சம்பளத்துக்கு அவே தான் இது செய்யணையோ அல்லது டெண்டருக்கு அப்படின்னா இதுவும் வருஷ அடிப்படையில் யாருக்கும் டெண்டருக்கு அப்படின்னு அந்த கூட்டுறவு உரைக்கிறார்கள். அது இந்த சந்தையை துப்புரவாக்குறதுக்கு ஒரு நேரம் இல்லை. விடிய வெள்ளம் நாங்கள் சாமான் கொள்ளணும் தோட்டக்கார் வருவான், வெளி வியாபாரி வருவான். நாங்கள் அதில் சாமான் எடுத்து நிற்கிற டைமில் அங்கே கூட்டுப்படும், டஸ்ட்டு பறக்கும், விளக்கு மாறல கொண்டு எங்கட கால்களோட விளக்கு மாறுபடுற அளவுக்கு கொண்டு வந்து
பழகிக்கு கட்டு வச்சு தட்டி கொண்டு.
8 மணிக்கு டொய்லெட் இருக்கு.
கூட்டுவாங்க.
விடிய காலை 8 மணிக்கு காலை
மற்றது கழிவு பொருள் நேற்றைக்கு நாங்கள் வியாபாரம் செய்து கொண்டு விட்ட டஸ்ட்பின் கிடக்கிறத ஒழு ஒழுகு அதால் கொண்டு போவாங்க. மிஷின் பட்டியை கொண்டு அதில் விடுவாங்க, நேற்றம் தாங்க இயலாது. இந்த மிஷின் பட்டி விட்ட இடத்து இருக்கா நீங்கள் யாராவது படம் எடுத்துல ஏரியா இந்த மிஷின் பட்டி விடுறதுன்ற இடம் அதே அதிலேயோ விடுறது. அங்கால கோயில் இருக்குது, இங்கால நாங்கள் ஒரு சாமான் கொள்வதை அழுகி ஒழுகும் மணக்காது. இந்த இது மீன் வெட்டுற, ஆட்டு வெட்டுற, கோழி வெட்டுற இந்த கழிவெல்லாம் அதுக்குள்ள கொண்டு வந்து கொட்டிடுவாங்க.
ஆட்டுக்கழுவு மாட்டுக்கழுவு கோழி கழுவு
முழு மரக்கறி இருந்தாலும் மற்ற வந்து இருக்கிற அணில மரக்கறியை விற்கிறீங்க.
இந்த சந்தைன்ற
அப்படியான கட்டத்துக்கு
அதுகளை தான் எங்களை சீரமைச்சு தரணும். மற்றது பிலமான இப்போ நீங்கள் இந்த தேங்காய் கடையாக எடுங்கோ, இந்த தேங்காய் கடை இன்னும் 20 வருஷம் ஒழுங்காக இருக்கக்கூடிய தேங்காய் கடை.
சுற்றி போகலாம், வாகனம் சுற்றி போகலாம்.
அப்படி பிலமான கட்டடம், பிலமான சிவர். பாருங்க இந்த தூணுகள், இந்த மரங்களை. இதை ஒரு இதில் 20 அடி முன்னாலே அழிச்சிட்டார்.
20 40 அடி
20 அடிக்கு கூட இந்த தூண் வழியில் 40 அடிக்கு அழிச்சு அதுக்குள்ள தூண் வட்டி தாட்டுக்கலாம். அந்த தூணை அதுக்கே வைக்க ஜேசிபியால் தோண்டி தாட்டவே தாட்டு அதில் கட்டடம் அமைஞ்சிருக்கு. அங்கால ஒரு போலியான ஒரு முறையில் அது தேங்காய் கடை சேர்ந்துருக்கு பாருங்க.
அது அப்படியே காட்டும்.
அதை படம் எடுத்து கொண்டு போங்க, நேராக குறுக்கா வடிச்சு கிடக்கு போயிடுங்க, நேராக துண்டா வெடிச்சு கிடக்கு. இப்போவே அத்திவாரம் போடையில் நாங்கள் கண்ட நாங்கள் கட்டேக்க அரிகல்ல வச்சு அத்திவாரமாக்கி கட்டினவே. அரிகல்லே அத்திவாரம் மாதிரி செயற்படுத்தி கட்டினோம். கீழே அத்திவாரம் அப்படின்னா கொத்தி பாருங்க. அப்படி ஒரு போலியான வேலையை செய்திருக்கு. யார் இந்த நிதியை மோசடி செய்ததோ வந்த நிதியை எதுக்கு பயன்படுத்தினவே எங்களுக்கு അതിൻ്റെ வேலை தெரியாது. இந்த கட்டணம் எங்களுக்கு அமைஞ்சது, இதுக்கு தொழிலக்கூடிய வாய்ப்பு இல்லை. இப்போ அதுக்கு பெரிய ஒரு பேமெண்ட்டுக்காரர் திறந்த எங்களுக்கு சாவச்சேரி மார்க்கெட் மாதிரி கட்டித்தர சொல்லி தான் நாங்கள் இப்போவும் சொன்னது.
சந்தைன்னு சொன்னால் மூடி கட்டினது திறந்த வழி.
மேல் மாடியும் பண்ணால் திறந்த வழியில் கட்டித்தர சொல்லி இப்போ அவர் தன்னிச்சையாக தான் செயற்பட்டுட்டு இவ்வளவு நிதியை கொட்டிட்டு இப்போ எங்களுக்கும் பயனில்லை.
இப்போ கூட தாங்க
ஒரு நாங்கள் இங்கே இந்த உடைஞ்ச கட்டடங்களுக்கு இதுகளுக்கு நாங்கள் நின்று இப்போ நார வேண்டிய ஒரு மழை வந்தால் தொழில் செய்யலாம். ஒரு நல்ல கட்டடத்தை கட்டியும் அது ஒரு பயனும் இல்லை, ஒரு தேவைக்கு உதவாத ஒரு கட்டடத்தை கட்டு.
இல்லை, எங்கட செயலாளர் கீழே இப்போ எங்களுக்கு சேமன் என்ற ஒரு ஆள் இருக்குதானே, நாங்கள் மெம்பர் அவர்கள் ஈடுபட்ட சேமன் என்ற ஒரு ஆள் இருக்கு. அவர் கூடி வந்து எங்களோட இப்போ சேமன் போச்சு, சேமன் வந்து மக்கள் நாங்கள் மக்களால் தெரிவு செய்யப்பட்டதான் சேமன் என்றதை நாங்கள் அனுப்பினோம். சேமன் என்ற அவர் ஈடுபட்டு இங்கே பேச வைக்க வந்தார். அவர் கூடி இதை பெரிய இந்த சேமன் என்ற அவர் இன்னும் அவைய இரண்டில் நிதாரிக்கல அவர் இருக்கிறான். இதில் மெம்பர் என்ற ஒரு ஆள் இருக்குதா தானே,
அது இல்லை
சபை இல்லையா?
சபை இப்போ இல்லை, சபை இல்லை, இப்போ சபை இல்லை.
சபை.
15 பேர்
இப்ப சபையில இது வேற
இப்ப நடக்க போற எலெக்ஷன்ல
இல்லை, அப்படி அந்த முதல் முதல்ல உங்களுக்கு அப்படி ஒன்று இருக்குதானே.
சரியா இந்தாங்க.
வாங்க, நான் கொஞ்சம் கழிப்போம்.
இது அவர் தனிப்பட்ட பிரச்சனை தான்.
இல்லை, நான் இந்த மார்க்கெட்டுக்கு வந்து எங்களுடைய 5-6 பரம்பரை அம்மா அம்மாண்டி அம்மா அம்மாண்டி அம்மான்னு சொல்லி பிஸ்னஸ் செய்து எங்களோட குடும்ப வாழ்க்கையே இதால் தான் நடந்தது. நாங்கள் முன்னேறினதுக்கு முக்கிய காரணம் இந்த கொடிகாமம். ஆனால் வேற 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 கோழி கூடாக்கியாச்சு இப்போ. மற்றது வார உத்தியோகத்தர் எல்லாரும் தங்களோட சம்பளத்துக்கும் தங்களோட உயர்ச்சிக்கும் ஒழிய பொதுமக்கள் சிறுமக்கள் கஷ்டப்பட்டவையே யாரும் உணர இல்லை. சரியோ? இப்போ நீ இப்படியே கோழி கூட ஆக்கினால் எனக்கு இன்னும் சந்ததி இருக்குது. 35 வருஷம் நான் வேலை செய்திருக்கிறேன். எங்களை அம்மா 15 வருஷம் வேலை செய்கிறோம். எங்களோட பெத்தா 40 வருஷம் வேலை செய்கிறோம். அந்த பெத்தா அது கண தெரியா எனக்கு. அந்த அளவுக்கு இந்த சந்தையில் நாங்கள் நில ஊண்டு நாங்கள் இன்றைக்கு நடு ரோட்டில் நிற்க வச்சிருக்கு. அப்படி ஒன்றும் பெறக்கூடாது. இந்த கட்டடம் சரியாக திருத்தப்பட்டு சாவச்சேரி மாதிரி பெரிய ஒரு விடுதலையான ஒரு இடம் கட்டி எங்களுக்கு இடம் தரணும். நான் இன்னும் 4 வருஷம் திருப்தியாக இந்த வேலை செய்வேன். எனக்கு கீழே எங்களுடைய ஆக்கள் வருவினோம். எங்களோட பரம்பரையை நாங்கள் விட மாட்டோம். இந்த சந்தையை பெருப்பிக்கிறதுக்கு நான் அனுமதி கேட்குறேன் உங்களை. நான் கணக்காக கதைக்க விரும்ப இல்லை. இப்படி ஒன்றை கூடாக்கினா சந்தை வேறு இடத்த தான் போகும். ரோட்டு ரோட்டாக நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு சந்தை.
இந்த கடையில் இவ்வளோ சாமான் இருக்குது.
ஒவ்வொரு கடையும் எடுத்து பாருங்க, அவ்வளோ சாமான் பின்னுக்கு எல்லாம் வச்சுக்கிறோம். அப்போ இப்படி நாங்கள் சாமான் வச்சிருக்கேக்க இந்த மார்க்கெட்டுக்கு இங்கே பாருங்க, மேலே பாருங்க, எத்தனை எத்தனை ஓடு விழுது. இதால் போயிருக்க ஒரு பொது சேனம் ஒரு குழந்தை புள்ள விழுந்து செத்து போச்சு, ஓடு விழுந்து தலையில் செத்து போச்சு. பிரதேசக்காரன் செய்ய போகிறானோ? ஆறு கவலை, ஆற்ற புள்ள சாகுது, எந்த புள்ளையோ உங்களோட புள்ளையோ வந்து ஆற்றன்னு தெரியாது. இப்போ இப்படி எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு இதை வந்து பாருங்க, நீங்கள் இருக்க இந்த இடத்தை எங்களுக்கு இவ்வளோ இடம் கிடக்க, இவ்வளோ இடமே காணாத இடத்துல இந்த கோட்டுக்குள்ளே ஒரு வியாபாரியை விட்டா, இந்த கோட்டுக்குள்ளே ஒரு வியாபாரியை விட்டால் இஞ்சாலை அடுத்த வியாபாரி சரியோ, இவன் சாமான் இவன்கிட்ட போகும், இவன் சாமான் இஞ்சால போகும். இப்போ இதுக்கு நாங்கள்லாம் அடிப்படை சாகிறதுக்கு இவர்கள் வந்து இந்த சந்தையை எங்களுக்கு அமைச்சு தந்தது. இவ்வளோ சாமான் வச்சு விற்கிற இடத்துல நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த இடம் இந்த ஒரு வீடு காணுமோ? இந்த வீட்டுக்கு வியாபாரம் செய்வீங்களா? ஒரு வயசு போனால் வந்துட்டுது, ஒரு பிள்ளைத்தாச்சி ஒரு குழந்தையோட வந்துட்டா, அவள் இந்த லைனால் போய் அங்கால பேருந்து ஒரு சாமான் பண்ணுறதுக்கு இங்கே இருந்து அங்கே சுற்றி வந்து அந்த அங்கே சாமான் கொண்டோணும். மழை காலம் தடக்கப்பட்டு விழுந்தால் ஆருக்கு நட்டம்? சனத்துக்கு தான் பாவம், சனந்தான் பாவம் அந்தரிக்கும். செயலாளரோ பிரதேச சபையில் உள்ள இவருக்குமே இது சம்பந்தமாக எந்த ஒரு தாக்கமும் இல்லை. சரி, இது பார்த்துட்டீங்களா? வாங்க நான் டொய்லெட்டை காட்டுறேன் பாருங்க, அதை ஊற்றே பாருங்க. இதிலிருந்து வார கிருமி எங்கே வரும்? மரக்கறியிலான் வந்து விழும். சரியோ, இந்த டொய்லெட் உள்ளுக்கு இங்கே பாருங்க, இதில் மீன் கழுவி ஊற்றினோம், இங்கால மீன் கடை, அதில் மீன் வெட்டினோம். சரி, எங்கே பாருங்க, இதுக்குள்ள ஒன்று மார்க்கெட்டை போட்டால் உங்களுக்கு வடிவாக விளங்கணும், தெளிவான கதை. இந்த பாருங்க, இதுதான் இடம் பாருங்க, மீன் வெட்டுறதை பாருங்க, இதில் எவ்வளோ கழிவு இருக்குது, மீன் வெட்டுறதை பாருங்க, மீன் கழிவு. சரியோ, அடுத்த இதெல்லாம் வாங்க காட்டுறோம். இந்த டொய்லெட் இருக்கா பாருங்க.
கூட இல்லை வாங்க, கோழி எச்சங்கள் மீன் எச்சங்கள் இவ்வளவு இருக்குன்றது பற்றி பாருங்க. அதெல்லாம் பற்றி கவனிக்கிறேன். இல்லை வெறும் மரங்களை மட்டும்தான் பற்றுக்க யோசிக்கிற முடிய இங்க பிரதேசக்கார வீதி துப்புரவு பண்ற கிளீனிங் வேலையை பாய்க்கணும் இல்லை. மக்கள் நிழலுக்காக தங்குற நிழல் மரங்களை தான் அழிக்கிறாங்க. அதை என்ன காரணத்துக்காக இதை செய்யணும்ன்ற பற்றி எங்களுக்கு புரியலை. பழி வாங்குறதுக்காண்டியா என்னத்துக்காண்டியா செயலாளரும் இல்லை. அவர் அதில் இதில் சுப்போசிட்டா வேலை செய்கிறவர் அவர் தான் இந்த வேலையை திரும்ப திரும்ப நாங்கள் சொல்லும்போது திரும்ப திரும்ப தான் செய்யணும். அவர் எங்களுக்கு சொன்ன வசனம் நேற்று நாங்கள் புதுசாக கொண்டு வந்து நிப்பாட்டின போது அவர் எங்களுக்கு சொன்னது, நான் இரவோடு இரவோ அடியோடு அடியோடு வெட்டுவேன் என்று குமணன் என்றவர் சொன்னவர். அவர் என்னத்துக்காண்டி எதிர்ப்பாக இதை நிற்கிறார் பற்றி எங்களுக்கு வேணும் முடிவு கொண்டு தரணும்.
சொன்ன மாதிரி தான் செய்கிறாங்க. இப்ப சொன்ன மாதிரி தான் செய்கிறாங்க.
இல்லையென்றா மக்களாகிய நாங்கள் அவருக்கு ஒரு முடிவு கொண்டு எடுப்போம். மக்களாகிய யாவரியாகிய நாங்கள் அவருக்காகிய முடிவு கொண்டு எடுப்போம்.
இப்போ நீங்கள் அடுத்த
இல்லையென்னு சொன்னால் அவர் இந்த பிரதேசத்துக்குள்ள வேலை செய்ய அவரிடம் மாற்ற வேண்டும்.
அதுக்கு இப்ப மரம் வெட்டினதுக்கு சொன்ன காரணம் இருக்குல்ல, சொன்ன காரணம் சுத்தப்படுத்தலன்னு தான் சொன்னவ.
ஏன்னு சொன்னால் மக்களை
இவ்வளோத்துக்கும் முக்கிய
சரியோ?
போலீஸ் சொல்லி கூட
ஒரு எங்களுக்கு ஒரு முடிவெடுத்து தரேன்டா.
போலீஸ் சொன்னவ வந்து வெட்ட வேண்டாம்.
அர்ச்சனா சார் ஒரு ஆள், அவர் இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து நிற்கிறார். அர்ச்சனா சார் ஒரு ஆளால் இது செய்ய இயலும். மற்ற எந்த ஒரு அரசு வேலை செய்கிறவங்க எல்லாரும் வந்து தந்த சுதந்திரத்துக்கும் தந்த சுயநலம் கருதியும் இதுக்கு 50 கோடி எடுத்து சில சொல்லி போட்டு அவன் வீட்டை 2 கோடியை கொண்டு போய் தான் ஒரு காணிய வேண்டிய ஒரு வீடை கட்டுவான். சரியா? இந்த இதை பாருங்க, இங்கே வரணும்.
அர்ச்சனா சார் வந்து இதுக்கு ஒரு முடிவு எங்களுக்கு தர வேணும். யாழ்ப்பாணம் மந்திரிகள் அறிஞ்சினாங்க, அவர் வந்து சார் வேணும்.
இந்த பிரதேசக்காரனால ஏறாது
என்ன காணிந்த குமணன் எங்களை மக்கள் வியாபாரிகளை மட்டும் இந்த வந்து இவ்வளவு இது செய்ய வேண்டிய காரணம், பழி வாங்க காரணம் என்ன?
பழி காரணம் என்ன?
இது எங்களுக்கு ஒரு முடிவு கொண்டு வேணும். ஏன்னு சொன்னால் இது தேவையில்லாம எங்களை நாங்கள் வியாபாரம் செய்யற இவ்வளோ இடையூறா மக்கள் வந்து வியாபாரம் செய்யற டைமில் சந்தையை கூட்டுறீங்க. ஒரு சந்தையில எத்தனை கோடிக்கணக்கில் டெண்டருக்கு விடுறீங்க. ஒரு டஸ்ட்பின் போடுறதுக்கு ஒரு கூட இல்லையா பிரதேச சபைக்கு? இல்லையா? இத்தனை கோடி காசை வேண்டி மக்கள்கிட்ட காசானே. இந்த பாருங்க எவ்வளவு எச்சங்களை பாருங்க, கோழி எச்சங்கள் அந்த அதுல கோழி எச்சம் பாருங்க எவ்வளவு இருக்குன்ட்டு.
இதுக்குள்ள இருந்து டொய்லெட் எடுத்து கொண்டு போய் கொட்டுறீங்கள். சுடலைக்கு எத்தனையோ ஆயிரம் பொது இடம், ஒரு பொது இடம் சுடலை.
அதை பற்றி எதையும் சிந்திக்கிறீங்களே. ஒரு நிழல் மரங்களை என்னத்துக்காண்டி எடுங்க? அதுல ஒரு யமுனா மரம் கொண்டு இருந்தது, அதை வெட்டி நீங்க அதை என்னத்துக்கான ஒரு குடம் மாதிரி எவ்வளவோ சனம் நின்றுது. இணல் ஆடுற இடம் இந்த வெக்க காலத்துல
இங்கே இருக்கிற டொய்லெட்டை கொண்டு போய் சுடலைக்க கொட்டுறது.
6:30க்கு வாரீங்க, கூட்டுற 7 மணிக்கு கூட்டுறீங்க, கூட்டுறக்காண்டி டைம் இருக்கு.
ஒரு சுடலைக்க ஒரு பொது சலத்தின் பொடி வருது. அதத்தை விட்டு பொடி கொண்டு வருதுன்னு சொன்னால் சுடலை கொண்டு போய் டொய்லெட்டை கொட்டினா ஆராய்ச்சி நின்று அறிக்கையிலுமா? எவ்வளோ நாத்தம், எவ்வளோ அறிக்கை என்ன செய்கிறாங்க?
கொடையான டொய்லெட்டுக்கு இந்த பப்ளிக் டொய்லெட்டுக்கு கதவு இல்லை, டொய்லெட் கிளீனிங் இல்லை, எது இல்லை.
இங்கே இங்கே வாங்க.
அப்ப அதை செய்ய மாட்டாங்க, ஏற்படுத்த மாட்டாங்க.
இந்த நேரம் இன்றைக்கு எடுக்க மாட்டாங்க, நாளைக்கு எடுக்க மாட்டாங்க. ரோட்டால போய் வருவதுதான் நாத்தம்.
சந்தை வீட்டை இல்லைன்னா வியாபாரம்
கேளுங்க.
சந்தை கூட்டையில
செய்யலாம்.
அப்ப இப்படியான நிலைமையில இருந்து
மீன் ஜாதியில கேளுங்க, ஆறு
உள்ளாக்கள் ஒரு தரம் உதவாது, எல்லாம் புது ஆக்களை போடுவோம்.
சொல்லுங்க சொல்லுங்க
இல்ல நீங்கள்
ஒரு தரம் உதவாத ஆக்கள், கெட்ட ஆக்கள், இதை முழு
சொல்லுங்க.
சந்தை வீட்டாம கிடக்க என்னண்டு
பேரும் கெட்ட ஆக்கள்.
இந்த
இங்கே நாங்கள்
வியாபாரம் செய்யலாம்?
மீன் கடை
எல்லாம் இப்போ வர்ற கஷ்டம் பண்ணால் சொல்லுவேன்.
இதே இந்த கழிவை பாருங்க வடிவ, இந்த கழிவை பாருங்க.
வந்து 5 லட்சம் ரூபா அந்த மீன் பற்ற ஒரு சரி 5 லட்சம் ரூபா அந்த மீன் பற்ற இடத்துக்கு தெண்டம் சரியோ, ஒரு நாள் கட்டையிலேருந்து 1000 ரூபா தெண்டம்.
இந்த கழிவுக்குள்ள
இதெல்லாம் என்ன கவனத்தாட்ட பாருங்க.
இந்த சந்தையில இருந்து வியாபாரம் செய்யலாம்.
இதுக்குள்ள என்ன கவனம் இதெல்லாம் செய்தாங்க உங்களுக்கு?
என்ன கவரத்துல கிடக்கண்டும்? நேற்று கூப்பிடு கூப்பிட
எப்படி வேலை உள்ளாக்கள் நாங்கள் இன்னும்
இந்த பாருங்க,
வியாபாரம் செய்யலாம்.
காட்டுது சந்தை கூட்ட
இந்த பீலியை எடுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
உள்ளுக்கு வந்து
இதுல மீனை வெட்டி இதெல்லாம ஒரு டஸ்ட்பின் வச்சு பிரதேசக்காரன் துப்புரவா செய்ய வேண்டிய வேலை.
கோழி எச்சங்களை பாருங்க, ஒரு டஸ்ட்பின் ஒழுங்கா நடக்கும்.
இந்த கழிவெல்லாம் மூடு.
உள்ளுக்கெல்லாம் வந்து பாருங்க, ஒரு காட்டு நல்ல பாட்டு இருக்க.
கதவுல பாருங்க, காசு பண்றாங்க. கதவுகளை பாருங்க. டொய்லெட்டுக்கு எங்கேயாச்சும் இந்த வேசின் ஒரு வாளி வச்சுக்கிறாங்களா? இல்லை. இந்த வேசின் மட்டும் வச்சுக்கொண்டு இந்த அர்ஜுனா சார் ஒரு ஆள் வந்தால் தான் எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். மற்றபடி பிரதேச சபையோ ரேஜியோஸுக்கோ நாங்கள் யாழ்ப்பாணம் அரசாங்க அதிபர்கிட்ட போயோ இதுக்கு முடிவு கிடையாது. இந்தளவு இந்த டொய்லெட்டு இப்படி கிடக்குது, கதைக்க முடியாது, கதைக்க பயப்படுறாங்க.
அவரால் மட்டும்தான் இந்த தீர்வை செய்ய முடியும். வேறு யாரையும் எடுத்து வச்சு கதைக்க முடியாது. பயப்படி நான் கதைக்கிறேன். இது எத்தனையோ பேர் இந்த அந்த சொல்லும் பேரையும் எல்லாட்டையும் சொல்லி பார்த்தா ஒரு தரம் கதைக்கிற செயற்பாடு எதுவுமே இல்லை.
யோசிச்சு பாருங்க, அவரும் ஒரு டாக்டர் உலகம். இந்த டொய்லெட்டு கிடக்கு, டொய்லெட் பேசினுக்கு கிடக்கு. இதுல இருந்துட்டு 4 இலியான் வந்து எங்கே விழும்? மீன் கடையில் மீனுக்கு விழும், அங்கால மரக்கறி கடையில் விழும். அப்போ அதுல இருந்து எவ்வளோ வருத்தம் வருது, எவ்வளோ வருத்தம் வருது. அப்போ இதை கேட்கறதுக்கு ஆட்கள் இல்லை. இதை பார்க்கறதுக்கு இந்த டிஓக்கு
பிரதேச சபையை போலீஸ்காரரை வந்து அந்த மரத்தை வெட்ட வேண்டாம், இரவோடு இரவா 11 மணி 10 மணிக்கு வெட்ட வேண்டிய காய காரணம் என்ன?
அது இதுல
என்ன காரணம்? அதே சமயத்தில் எங்கள் இடத்துல மரக்கறி இல்லை, 2-3 ரூபாய்க்கு மரக்கறி இல்லை, அதெல்லாம் களவு போயிருக்கு. அதை யார் எடுத்தது? எங்களுக்கு அந்த இரவு வந்து யார் வெட்டின வேண்டியதை பற்றி எங்களுக்கு இது அடையாளம் காண வேணும்.
ரெண்டா தெரியும்.
யார் வந்து இரவோடு இரவா இந்த மரத்தை வெட்டினது வாச்சருக்கு அந்த சம்பவம் முழுக்க தெரியும்.
இதுக்கு நடவடிக்கை இல்லாட்டி அப்ப நாங்களும் வந்து எடுக்கலாம் தானே.
இதே சமயத்தில் நாங்கள் 8 மணிக்கு பிற்பாடு வந்து சந்தேகம் நாங்கள் உள்ளடையலாம், யாருமே உள்ளடையலாது. உள்ளட்டா பிரச்சனை. அதே மாதிரி புது கட்டடம் கட்டின கட்டடம் இருக்கு, அதை தாங்கள் 6 மணியோடு அந்த கட்டடத்தை பூட்டிடுவோம் மட்டும் அந்த துறப்பை ஒபிஸ்லாம் தங்கள்கிட்ட இருக்குமென்னு சொல்லி அந்த கட்டடத்திலே 6 மணியோட பூட்டப்படுது.
25
விடிய 6 மணிக்கு தான் அது ஓப்பன் பண்ணப்படுது. என்ன காரணத்துக்காண்டி? மக்கள் சேவைக்கு தான் அதை நீங்கள் கட்டி விட்டீங்க அந்த கட்டடத்தை. என்னத்துக்காண்டி 6 மணிக்கு நீங்கள் பூட்டணும்? 8 மணிக்கு பூட்டலாம் தானே அந்த கட்டடத்தை. என்னத்துக்காண்டி இந்த நீங்கள் தேவையில்லாமல் கட்டிவிட்ட கட்டடங்களை பாருங்க, எவ்வளோ நாயச்சங்கள் இதுகள் இருக்கு, எவ்வளோ நாயச்சங்கள் இருக்குன்ற பாருங்க.
இந்த பாருங்க, இதெல்லாம் என்னது வெட்டணும்.
அதை ஏதாவது செய்றீங்களா? இல்லை. ஏதாவது இந்த கஞ்சல் கிளீனிங் எதுவும் செய்றீங்களா? எவ்வளோ இந்த டஸ்ட்பின் போடுற கூட ஒரு கூடை இல்லை இந்த கொடியா பிரதேச சபையில. சொல்ல போனா வெக்க கேடு, சீர்கட்ட வெக்க கேடு.
எத்தனையோ எத்தனையோ வேலாரர் நிற்கிறோம் லேபர்.
எவ்வளவோ கொடியாவத்தில் வடமாகாணத்தில் சொல்ல போனா கொடியாவத்தில் வருமானம் கூடிய பிரதேசம். இது அர்ச்சுனா சார் வந்து ஒரு கதைச்சு யாழ்ப்பாணத்தை நிற்கிற ஒரு முடிவு ஒன்று தருவானம் எங்களுக்கு சீக்கிரம் முடிவு கொண்டு வரோம்.
வடமராட்சியிலிருந்து வாரவன், தென்மராட்சிக்காரன், நிறையாதான்.
இவர் அவர் அந்த பிரதேச சபையில வேலை செய்கிற அந்த உள்ளுக்க வச்ச பிரதேச அவர் அதே சமயத்தில் யார் வெட்டி ரெண்டு தனக்கு தெரியாதுன்னு சொல்றார். அவர் தான் அந்த டிராக்டர்ல விடிய நீங்கள் கண்டீங்கள் கண் முன்னால அவ்வளோ கழிவையும் வெட்டி நான் மர கழிவு இல்லை வெட்ட வேண்டாம் வேண்டாம் அப்புறம் வெட்டினக்காய காரணம் என்ன? இது ஒரு மக்களை பழி வாங்குற மாதிரி. நீங்கள் உங்களோட வீட்டு விஷயம் இல்லை, இது அரசாங்க பொது இடம், பொது சொத்து, மக்கள் செயற்பாட்டை கேட்டு தான் நீங்கள் செய்யணும்.
இதை பாருங்க,
நீங்கள் நினைச்ச மாதிரி எதையும் செய்ய முடியாது. அப்படியா இருந்தா உங்களோட சொத்தா இருக்கணும், நீங்க கொண்டு வந்து வச்சு கட்டுறதா இருந்தா.
இந்த இவ்வளோத்துக்கு யாரு பொறுப்பு?
நட்ட மரங்கள் நட முன்ன நீங்க அதை யோசிச்சிருக்கணும். ஒரு மழை நேரத்தில் அதை வெட்டலாம், நீங்கள் ஒரு வெக்க நேரத்தில் வெட்டுறதுக்காய காரணம் என்ன? அப்படியெல்லாம் நீங்க செய்கிறவங்களுக்கு யார் இந்த சட்டத்தை தந்தது? அதை முதல்ல எங்களுக்கு கூறணும் முதல் நீங்கள்.
அவங்க இந்த பைப்பு தண்ணி
இது செயலாளரும் அவர் குமணன்றவர் இது எங்களோட மட்டும் படுவாங்க. இங்க முற்பட்ட எந்த வியாபாரிகளோட இந்த முரண்பாளர் அவர் இந்த இதுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு எந்த அனுமதியும் கொடுக்க கூடாது. இல்லையா நாங்கள் மக்களாகிய நாங்களோட முடிவு கொண்டெடுப்போம். அவருக்கு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று நாங்கள் போட்டுறாங்க, உங்களுக்கு தெரியும். போலீஸ்காரன் கூட வந்து இதை மறைக்கவும் அவர் இதை இரவோடு இரவு ஆக்களை வச்சு 10-11 மணிக்கு வெட்ட வேண்டிய காரணம் என்ன? நிழல் தர மரங்கள் தான். நாங்கள் வேற சரி இவ்வளோ கிளீனிங் வேலையில் இவ்வளோ அதுகளை ஆக்களை வச்சு நீங்கள் இரவில் செய்யலே, சந்தை கூட்டேலே 6 7 7 7:30 ஆச்சு சந்தை கூட்டல, ஏன் கூட்டல, குப்பை இல்லை. நாங்கள் சொல்ல 6:30 அப்புறம் வேண்டாம், எனக்கு கூட்ட வேண்டாம் உண்டை கட்டு. இரவோடு இரவு நீங்கள் வெட்டினீங்கள் தானே, 6:30க்கு அப்புறம் வேண்டாம் ஏன் கூட்டுறீங்க? கூட்டாம விடுங்க.
கலைக்கிறீங்கள, மீன் கடைகளை பாருங்க.
பாதிக்கப்படுறதா அவே பாதிக்கப்படுற இல்லை. அவைக்கு என்ன, அவை போய் தாங்களே இருந்துட்டு போவினம், கடையில் போவினம், தேத்தனியை குடிப்பினோம், 2 கோலிப்பை பற்றினோம், வந்து வேலைக்கு வந்து போகிற கடையில் 15 கோலிப்பு குமணன் பத்துவார். அது எங்களுக்கு தேவைப்படாது. ஆனால் தங்களோட டியூட்டி டைமில் நான் முதலெல்லாம் செய்யணும். அந்த டைமில் இந்த இதுகளை செய்யலாம் தானே, கிளீனிங்களை செய்யலாம் தான். நீங்களே இதுக்கான இந்த மரத்தை வந்து இதை ஓடிட வெட்டுறீங்க, அந்த இதை ஓடுற இந்த கிளீனிங்கை செய்யுங்களேன்.
இதுல நீங்கள் நிக்கிறீர்கள், மணக்கிற மணத்தை பார்க்குறீர்கள் தானே.
இந்த பாருங்க, அந்த கோழி எச்சத்தை பாருங்க, எவ்வளோ கோழி எச்சம் இருக்குண்டு.
இதுல நீங்க நிக்கிறீங்க, இதுல மணக்கிறத பார்க்குறீர்கள் தானே.
இந்த மீன் கடை வாசல் பாருங்க என்ன இருக்குண்டு.
இதெல்லாம் யாருக்கு பாதிப்பு? இந்த பாருங்க, இந்த கோழி வச்சுங்களை பாருங்க, எல்லாத்தையும் பாருங்க. இதுக்குள்ள வந்து மரக்கறி கடையை கொண்டு வா,
இனி இதை வச்சு எங்களை தான் பழி வாங்க போய், வியாபாரிகளை தான் பழி வாங்குவேன். இதை வச்சு இதைத்தான் நடக்கும்.
இதில் பாருங்க வடிவா.
வியாபாரிகளை வச்சு இதை வச்சு முழு விஷயத்தையும் பழி வாங்குவினோம்.
இதெல்லாத்தையும் திருத்துறதுக்கு அர்ச்சுனா சார் ஒரு ஆள் ஆன இவ்வளோ எல்லாத்தையும் காட்டுறதுக்கு இந்த திருத்தோணம் அர்ச்சுனா சார் ஒரு ஆள் ஆன மற்றவங்களுக்கு இந்த சுகாதாரம் மீன் வெட்டுற அந்த இடத்துல நாங்கள் ஒரு மீன் வென்றோம், ஒரு இறைச்சி வென்றோம்.
இதை வச்சு வியாபாரிகளை தான் பழி வாங்க இயலும். போன்றவர் உங்களை இதை ஓடுற எங்களுக்கு நேற்று சொன்னது தான் அடியோட அடி வெட்டுவேன், ஆனால் இதை ஓடுற வெட்டிட்டார். அதை
இந்த ஊத்தையில இருந்துட்டு போய் இந்த டொய்லெட்ல இருந்துட்டு இறைச்சியில எரியான் விழுது, மீன்ல விழுது, மரத்துக்கு
அவருக்கு மனித புள்ளிகள் இருக்கு தானே. அப்ப அதெல்லாம் ஒரு எங்கேருந்தாலும் போகிற நிழல்ல தாங்கி நிற்கத்தானே நம்ம இடத்துல போனா பொதுமக்கள் வந்து தங்கி நிழல் வேணும் தானே.
அது யாருக்கு பாதிப்பு? அது யாருக்கு பாதிப்பு? எங்களுக்கு தான் பாதிப்பு.
கீழால கட்ட மட்டும் மட்டுங்கள் என்னத்துக்காண்டி முற்று முழுதா வெட்டுறீங்க? என்ன காரணம்?
இந்த மீன் கடையை பாருங்க, இவ்வளோ கேவலமாக கிடக்கு.
என்ன காரணத்துக்காண்டி பாக்குறீங்க? இல்லை கொடியாத்திரை எத்தனை கோடிக்கு டெண்டருக்கு விடுறீர்கள்?
இதை பற்றி யாராச்சும் எதுவும் கேட்குறீங்களோ?
சந்தை எத்தனை கோடிக்கு டெண்டருக்கு விடுறீங்க? பேச வேலையை அது சம்பளம் கொடுத்து செய்ய முடியாதா? நிதி இல்லையா? என்ன காரணத்துக்காண்டி இப்படி செய்கிறீங்க? எல்லாத்தையும்
அதை எங்கள்கிட்ட வந்து பழி வேண்ட வேலை மட்டும் செய்கிறாங்க. பாருங்க மீன் கடையை பாருங்க, மீன் கடையை பாருங்க.
வியாபாரிகளோட அதை செய்கிறீர்கள்.
இந்த பாருங்க, தேவையில்லாமல் கட்டி இதை பாருங்க மீன் கடை.
என்ன பாருங்க.
இந்த மீன் கடையில இதே மாதிரியே பாருங்க, அங்கே உள்ள கழிவுகள் எல்லாம்
நேரம் வெட்டற மீனுக்கு மீன் சாப்பிட்டு.
வீசியில சரியான புல இருக்காங்க. எத்தனையோ காசுகளை நீங்கள் வேண்டுங்க, லட்சக்கணக்காக டெண்டர் போகுங்க. எங்களுக்கு நல்ல மஞ்சானுக்கு ஒரு கழிவு போடுறதுக்கு ஒரு கருத்து இல்லை. இப்ப நாங்கள் எங்க போடலாம்? வீட்டையே கொண்டு போறது. இந்த கழிவு வீட்டையே நாங்கள் கொண்டு போறது. அதுக்கு தக்கிய எடுத்து வச்சா தான் நாங்கள் போட்டு மூடலாம்.
இந்த கழிவை கொண்டு அடுத்த வீட்டை காகம் போட யாரோட சண்டைக்கு வருவாங்க? உயிரோட சண்டை வருவாங்க.
அதுக்கு தைக்க மாதிரி ஒரு எத்துகள் வைக்கணும், மூடணும், போடணும்.
அதை நீங்கள் கதை.
நாங்கள் மூடி போட்டு போவோம். இன்றைக்கு இந்த குத்தகை இருந்து வியாபாரம் செய்து போட்டு காசு கட்டி போட்டு போக போறோம்.
அதாவது இந்த கிழமை கணக்கு மாத கணக்குல இந்த கட்டுகளுக்குள்ள வியாபாரம் செய்து கொண்டு கட்டுகளுக்குள்ள மீனை வச்சு மூடி போட்டு போறாங்க.
பட்டடியா பாருங்க, போய் பாருங்க, இவ்வளவு மீன் வளத்தை பாருங்க.
கிழமை கணக்கு மாத கணக்குல கிடக்குங்க மீன்கள் இந்த கட்டுகளுக்குள்ள.
இந்த ஊத்தைக்கா இருந்துட்டா வியாபாரம் செய்து காசு கட்டுவோம்.
அதை அவைக்கு சொல்ல போக அது தங்களுக்கு தெரியுமா?
வீசி ஒவ்வொரு ஒவ்வொரு சட்டம் போட்டு
பிரதவால சொல்ல சொல்ல செயலாளர் சொல்றார், அது தங்களுக்கு தெரியுமா? கட்டுகளுக்குள்ள விற்கிறதுல தங்களுக்கு தெரியுமா?
அவருக்கு தெரியும், வடிவா தெரியும்.
கருவாட்டு அறைக்குள்ள மீன்கள் வச்சு எடுக்கணுன்றது தங்களுக்கு தெரியுமா?
துறாங்க கழுவுறதுக்கு.
ஒரு யாருக்கு சொல்றோம் நாங்கள்? ஒரு யாருக்கு சொல்றோம்.
அவங்க.